அர்த்தராத்திரியில வியாபாரம். சிம்மாச்சலம் அப்படிங்கிற ஊருக்கிட்ட இருக்கிற காட்டுக்கிட்ட சோமையா அப்படிங்கிறவன் ஒரு பெரிய மூட்டை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் பொருளுங்களை எடுத்துக்கிட்டு இருட்டுல போய்கிட்டு இருந்தாரு. அவருக்கு அந்த வழி இருட்டுல தெரியாததுனால சோமையா கீழே விழுந்துகிட்டு எந்திரிச்சிட்டு அந்த பேக்கை எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தாரு. இப்படி வழியில கொஞ்ச தூரம் போகும்போது அவருக்கு ஒரு ஆறு ஒண்ணு கிடைச்சது. அத பார்த்து அங்கே நின்ன சோமையா, அட இந்த ஆறுல தண்ணி அதிகமா இருக்கே, இத எப்படி தாண்டி முன்னாடி போறது? இந்த நடு நேரத்துல போட்டு ஓட்டுறவங்க கூட யாருமே இல்ல, எப்படி தாண்டுறதுன்னு தெரியல. அப்படி யோசிச்சுக்கிட்டு சோமையா அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு இருந்தாரு. அப்போ கொஞ்ச தூரத்துல தண்ணியில தேங்கிட்டு போற மூங்கில பார்த்தாரு. அந்த மூங்கில பார்த்த உடனே சோமையா ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. இந்த ஆறை தாண்டறதுக்காக தான் எனக்கு கடவுள் இந்த மூங்கில் போட்டை காட்டியிருக்காரு. இதோட உதவியால நான் இந்த தண்ணிய தாண்டி போறேன். சோமையா அந்த மூங்கில பார்த்து அதுகிட்ட வந்து அங்கிருந்து அந்த மூங்கில இழுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டாரு. அப்படி அந்த மூங்கில இழுத்த உடனே அந்த மூங்கிலுக்கு அடியில அந்த மூங்கில் படகுக்கு சொந்தக்காரன் அங்கேயே படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான். டேய், யார்ரா நீ? எனக்கு தெரியாம என்னோட படகையே எடுத்துட்டு போற, யார்ரா நீ? அப்படி சத்தம் போட்டு திட்ட ஆரம்பிச்சான். இப்ப சோமையா ரொம்ப பயந்துகிட்டு கிரிக்கு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு, ஐயா என்ன தப்பா நினைக்காதீங்க, நான் இந்த தண்ணிய எப்படி தாண்டுறதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது தூரத்துல எனக்கு இந்த மூங்கில் படகு தெரிஞ்சதுனாலதான் நான் இங்க வந்து அதை இழுத்து பார்த்தேங்க ஐயா. அப்படி சோமையா அவன் முழுசா பேசி முடிக்காங்கட்டியும் கிரி கோவமா, ஆ ஆ இந்த படகுக்கு சொந்தக்காரன் யாரும் இல்ல அப்படின்னு இத இங்கிருந்து திருடிட்டு போலாம் அப்படின்னு பாத்தியா? ஐயோ ஐயா, நீங்க தப்பா நினைக்காதீங்க, இந்த படகை இங்கிருந்து திருடிட்டு போனோன்னு நான் நினைக்கல. நான் இந்த மூட்டையில இருக்கிற சின்ன சின்ன பொருளுங்களை வித்துக்கிட்டு வாழ்றவன். இந்த பொருளுங்களை பக்கத்து ஊர்ல விக்கிறதுக்காக தான் போய்கிட்டு இருக்கேங்க ஐயா. அதுக்காக இந்த ஆறை தாண்டறதுக்கு எனக்கு ஒரு படகு தேவை. நீங்க தயவு செஞ்சு வந்தீங்கன்னா உங்க படகுலயே என்ன அந்த பக்கம் தாட்டி விட்டுட்டீங்கன்னா காசு கொடுக்கறேன். ஓஹோ அப்படியா, சரி சரி, அப்படின்னா உன்னையும் உன் பொருளையும் இந்த ஆறை தாண்டி விடணும், அவ்வளவுதானே அப்படின்னு சொன்ன உடனே சோமையா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஆமாங்கய்யா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, தயவு செஞ்சு என்ன இந்த ஆறை மட்டும் தாண்டி விட்டுருங்க. இப்படி சோமையா கிரிகிட்ட ரொம்ப கெஞ்சிக்கிட்டு இருந்தான். அப்படி சொன்ன உடனே கிரி கொஞ்ச நேரம் அடம் பிடிச்சாலும் அதுக்கப்புறம், சரி சரி நான் உன்னை அந்த பக்கம் தாட்டி விடுறேன், ஆனா உன் புண்ணியத்தை கட்டிக்கிட்டு நான் மட்டும் என்ன பண்றது? உன் புண்ணியத்தால என் வயிறு நிறையுமா?
இப்படி கிரி சோமுவ பார்த்து மனசுக்குள்ள ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அவனை நல்லா கவனிச்ச கிரி அவங்கிட்ட, ஐயா நீங்க சொல்றது எனக்கு புரியுதுங்க ஐயா. நான் இந்த மூட்டையில இருக்கிற பொருளுங்களை பக்கத்து ஊருக்கு கொண்டு போய் வித்தாதான் எனக்கு நாலு காசு கிடைக்கும். நான் திரும்பி வரும்போது உங்களுக்கு காசு கொடுக்கறேங்க ஐயா. தயவு செஞ்சு என்ன அந்த பக்கம் தாட்டி விட்டுருங்க ஐயா. அப்படி சொன்ன உடனே கிரி, ஆஹா சரி சரி, இப்ப சொன்னியே இதான் சரியான பேச்சு. நான் இப்ப எப்படி உன்னை இந்த படகுல கூட்டிட்டு போறேன்னு நீயே பாரு அப்படின்னு படக தண்ணியில விட்டான். இப்படி கிரி சோமையாவ அந்த படகுல உக்கார வச்சுக்கிட்டு தண்ணியில முன்னாடி நல்லபடியா கூட்டிட்டு போய் அந்த பக்கம் தாட்டி விட்டுட்டான். இங்க பாருங்க ஐயா, உங்களை இந்த பக்கம் கொண்டு வந்து விட்டுட்டேன், இப்ப என் காசு கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே சோமையா, என்னங்கய்யா அப்படி சொல்றீங்க? மறுபடியும் என்ன அந்த பக்கம் கொண்டு போய் விடணும்ல, அப்பதானே காசு கொடுக்க முடியும். நீங்க இங்கே இருங்க, நான் போய் பொருளுங்களை வித்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சோமையா இந்த ஊருக்கு வந்து பொருளுங்களை எடுத்து வெளியே வச்சான். நைட்டு நேரம் ஆனதுனால அதிகமா சத்தம் கேட்டுச்சு. வாங்கம்மா வாங்க, இந்த சோமையா உங்க வீட்டுக்கு புது புதுசா பொருளுங்களை கொண்டு வந்திருக்கேன். அதிகமா காசு கொடுத்து வாங்க தேவையில்லை, ரொம்ப குறைவான விலைக்கு தான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சத்தம் போட்டு வித்துக்கிட்டு இருக்கும்போது நிறைய பொம்பளைங்க அவங்கவுங்க வீட்டுல இருந்து வெளியே வந்தாங்க. இப்படி ஊரு ஜனங்க எல்லாருமே வந்து பார்க்கும்போது ஒரு மரத்துக்கடியில நிறைய பொருளுங்களை வச்சுக்கிட்டு சோமையா உக்காந்துருந்தான். அந்த இடத்துக்கு வந்த ஜனங்க சோமையா கொண்டு வந்திருக்கிற நல்ல நல்ல பொருளுங்களை பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சித்தி, இந்த அகப்பைய பாத்தீங்களா எவ்வளவு நல்லா இருக்குன்னு? பா, இந்த அகப்பைக்கு எவ்வளோ? ஒரு காசுமா. என்னது ஒரு காசா? அரை காசுக்கு குடுக்கறியா? அப்படியா இருந்தா குடுத்துட்டு போ, இல்லன்னா வேண்டாம். அப்போ சோமையா, சரிங்கம்மா, நீங்க ஒரு காசு கேட்டாலும் குடுக்கற, அரை காசு கேட்டாலும் குடுக்கற, எவ்வளோ கேக்குறீங்களோ அவ்வளோ அப்படி சொல்லி சோமையா அரை காசு வாங்கிக்கிட்டு பொருளுங்களை கொடுத்தான். இப்படி அந்த ஊரு ஜனங்க நிறைய பேரு வந்து அவங்க வீட்டுக்கு தேவையான பொருளுங்களை சோமையா கிட்ட இருந்து வாங்கிட்டு போனாங்க. இப்படி சோமையா அந்த ஊருக்கு கொண்டு வந்த மொத்த பொருளுங்களையும் அந்த ஊரு ஜனங்க வாங்கிக்கிட்டாங்க. இப்படி சோமையா காலி பையோட அந்த ஊரை விட்டு கிளம்பும் போது ஒரு பொம்பளை, ஏய்யா இனிமே நீங்க எப்ப வருவீங்க? உங்ககிட்ட பொருளுங்க ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு அந்த பொம்பளை கேட்ட உடனே சோமையா, அம்மா நான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு இங்க வருவேம்மா அப்படி சொல்லி சோமையா மறுபடியும் ஆத்தங்கரைக்கு போனான். இப்படி சோமையா கிரியோட போட்டுல ஏறிக்கிட்டு ஆத்த தாண்டி போனான். என்னையா காலி பையோட திரும்பி வந்திருக்க, வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சு போல அப்படி சொன்ன உடனே சோமையா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இப்படி சொன்னான். ஊரு ஜனங்க என் கையில இருந்த பொருளுங்களெல்லாம் வாங்கிக்கிட்டாங்க.
அப்புறம் என்ன நினைச்சீங்க எங்க ஊரு ஜனங்களை பத்தி? இந்த ஊரை சுத்தி தண்ணி தான் இருக்கு. வாரத்துல ஒரு நாள் மட்டும்தான் மார்க்கெட்டுக்கு வராங்க. அது வரைக்கும் யாருமே ஆத்த தாண்டி வரமாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீ பொருளுங்களை கொண்டு போய் அவங்க கையில கொடுக்கும்போது எப்படி வாங்காம இருக்க மாட்டாங்க? சரி, என் காசை எனக்கு கொடு. அப்போ சோமையா அவனோட பையில இருந்து ரெண்டு காசை எடுத்து கிரிக்கு கொடுத்தான். அந்த காசை பார்த்து கிரி, என்னையா நம்ம பேசுனது ஒரு காசு தானே, நீ மறந்துட்டு ரெண்டு காசு கொடுத்திருக்க. அப்போ சோமையா சிரிச்சுக்கிட்டு, உங்க ஊர்ல நான் நினைச்சதோட அதிகமா லாபம் வந்திருக்கு, அதனாலதான் குடுக்கறேன், வாங்கிக்கோ. அது கூட இந்த தண்ணிய நீ தாட்டி விட்டதுனால தானே எனக்கு இந்த லாபம் கிடைச்சது, அதனாலதான் நான் உனக்கு காசு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னான். அப்போ கிரி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, நீங்க மறுபடியும் எப்ப வருவீங்க? அப்ப நான் உங்களுக்காக இங்கேயே காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கிரி சொன்ன உடனே சோமையா, நான் மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை இதோ இந்த நேரத்துக்கே வருவேன் அப்படின்னு சொல்லி சோமையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி சோமையா சொன்ன மாதிரியே ஞாயிற்றுக்கிழமை வந்து பொருளுங்களை வித்துட்டு வித்துட்டு திரும்பி போய்கிட்டு இருந்தான். எப்பவும் போல சோமையா அந்த ஊருக்கு வந்து பொருளுங்களை வித்துட்டு போறத பார்த்து ஒரு ஆளு ரொம்ப சந்தேகமா சோமையா கிட்ட வந்து, ஐயா நீ பகல் முழுக்க என்னதான் பண்ணுவ, நைட்டு வந்து இங்க வியாபாரம் பண்றியே அப்படின்னு கேட்ட உடனே சோமையா, அது நான் பகல்ல பட்டணத்துல வேலை செய்வேன், என் குடும்பம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கு, அதுக்குதான், அதனால நிறைய பணம் தேவை இருக்கு, அதனாலதான் நைட்டு பகலுன்னு பார்க்காம வேலை செய்யறேன். இப்படி சோமையாவோட அறராத்திரியில செய்யற வியாபாரம் ரொம்ப நல்லபடியா சந்தோஷமா நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது விஞ்சாபுரம் கிராமம் அப்படிங்கிற ஊரோட ஜமீன்தாரரான பூபதி ஒரு நாள் வழி மறந்து தன்னோட வண்டியில ஆத்தங்கரைக்கு வந்துட்டாரு. அங்க வந்தவரு எங்க போனோன்னு தெரியாம, அட நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கிரிய பார்த்தாரு. அது வரைக்கும் கிரி சோமையாக்காக காத்துக்கிட்டு இருந்த ஜமீன்தாரரை கூப்பிட்ட உடனே கிரி கிட்ட வந்தான். நான் வழி மறந்து வந்துட்டேன், எனக்கு சரியான வழிய சொல்லு அப்படின்னு கேட்ட உடனே கிரி, ஐயா நீங்க வழி மறந்து வந்துட்டீங்க, இந்த ராத்திரி நேரத்துல இந்த வழியா போறது நல்லா இல்ல, இந்த ஆத்தங்கர ஓரத்துல தான் எங்க கிராமம் இருக்கு, இன்னைக்கு நைட்டு நீங்க அந்த கிராமத்திலேயே இருக்கலாம் அப்படி சொன்ன உடனே ஜமீன்தாரரான பூபதி கிரி கூட ஆத்தங்கர ஓரத்துல இருக்கிற அந்த கிராமத்துக்கு போனாரு. அட, உன் கையில இருக்கிற மோந்திரம் எங்க அப்பா மோந்திரம் மாதிரி இருக்கு, இது உனக்கு எங்கிருந்து கிடைச்சது? ஐயா, இந்த ஊருக்கு சோமையா அப்படின்னு ஒருத்தன் வருவான் ஐயா, நான் இந்த மோந்திரத்தை அவங்கிட்ட இருந்து தான் வாங்கினேன். சோமையாவோட வியாபாரத்தை சொல்லிக்கிட்டு கிரி அந்த ஜமீன்தாரரை அந்த கிராமத்துல இருக்கிற அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். அப்போ கிரியோட பொண்டாட்டி ஜமீன்தாரருக்காக ஒரு சொம்புல தண்ணி கொண்டு வந்தா. அந்த செம்பு கூட ஜமீன்தாரர் வீட்டுல இருக்கிற சொம்பு மாதிரியே இருந்துச்சு.
இப்படி ஜமீன்தாரருக்கு சந்தேகம் வந்து அங்க அக்கம் பக்கம் இருக்கிற வீட்டுல இருக்கிற பொருளுங்களையும் பார்த்தா அந்த பொருளுங்க எல்லாமே அவரோட வீட்டு பொருளுங்களா தெரிஞ்சது. நீங்க எல்லாருமே இந்த பொருளுங்களை எங்கிருந்து வாங்குனீங்க அப்படி கேட்ட உடனே எல்லாருமே சோமையாவோட பேரை தான் சொன்னாங்க. அந்த சோமையா மறுபடியும் எப்ப வருவாரு? அவரு இன்னைக்குதான் வருவாரு. நான் போய் அவரை கூட்டிட்டு வரேன். சரி சரி, நீ போய் அந்த சோமையாவை கூட்டிட்டு வா, என்னை பத்தி சொல்லாத அப்படின்னு கிரிகிட்ட சொன்ன உடனே கிரி போய் சோமையாவை கூட்டிட்டு வந்தான். சோமையாவும் ஜமீன்தாரரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டு ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. அட சோமையா, நீயாடா அப்படின்னு பூபதி ஐயா கேட்ட உடனே சோமையா அவரோட கால்ல விழுந்து, ஐயா என்ன மன்னிச்சிடுங்க ஐயா, நான் உங்க வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன். நான் உங்களுக்கே தெரியாம உங்க வீட்டு பொருளுங்களை திருடி இந்த கிராமத்துல இருக்கிற ஜனங்களுக்கு விக்கிறேன். இப்படி சோமையா பூபதி ஐயா கிட்ட வேண்டிக்கும் போது, டேய் உனக்கு காசு அவ்வளோ அவசரம் அப்படின்னா என்கிட்ட கேட்டிருக்கலாமேடா, நான் உனக்கு காசு கொடுத்திருப்பேன்ல. நீ செஞ்ச தப்புக்கு நீ தண்டனைய அனுபவிச்சே ஆகணும். அப்படி ஜமீன்தாரரான பூபதி ஐயா சோமையாவை சாட்டையில அடிச்சாரு. சோமையா, நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுத்தாச்சு. இந்தா இந்த காசை வாங்கிக்கிட்டு நல்லபடியா வியாபாரம் செய். இதுக்கப்புறம் எப்பவுமே என் கண்ணுக்கு அகப்படாத அப்படின்னு சொல்லி சோமையாவை மன்னிச்சு விட்டுட்டாரு. லக்ஷ்மிபேட்டை அப்படிங்கிற ஊர்ல நாயுடு பவானி அப்படின்னு ஒரு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. அவங்க நல்லா வாழ்ந்த குடும்பம். அவங்களுக்கு மூணு ஆம்பளை பசங்க, சீனையா, கிருஷ்ணவையா, அதுக்கப்புறம் கேசவையா. மூணு பேரும் சூதுவாது தெரியாத பசங்க. நாயுடு அவரோட குடும்பத்துல ஏதோ ஒரு கல்யாணம் அப்படின்னு எல்லாரும் கிளம்பியிருந்தாங்க. நாயுடு அவங்களோட மூணு பசங்களை கூப்பிட்டு இப்படி சொன்னாரு. டேய், மூணு பேரும் ஒரு தடவை இந்த பக்கம் வாங்க. அவங்க மூணு பேரும் ஒரே நேரத்துல கோரஸா வரோம் அப்பான்னு சொன்னாங்க. நானும் உங்க அம்மாவும் நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போறோம். நீங்க பத்திரமா இருங்க, வீட்டை பாத்துக்குங்க. வெளி ஜனங்களை வீட்டுக்குள்ள விடாதீங்க, நம்ம ஆளுங்களை மட்டுமே விடுங்க. நீங்களும் வெளி எங்கேயும் போகாதீங்க, வீட்லயே இருங்க. அப்பா, நாங்களும் வரோம் அப்பா. நீங்க வந்தா நேரமாகும், நாங்க போயிட்டு சீக்கிரமா சாயங்காலம் வந்துடுறோம். அப்பா, சொந்தக்காரங்கன்னா யார் வருவாங்க? எங்களோட சொந்தக்காரங்க எல்லாம் கல்யாணத்துல இருப்பாங்க, அதனால அவங்க வரமாட்டாங்க. உங்க அம்மா சொந்தக்காரங்க யாராவது வருவாங்க. இது வரைக்கும் அம்மா பக்க ஜனங்களை நாங்க பார்த்ததில்ல. அம்மாவுக்கு யாருமே இல்லையாப்பா? இருக்கிறாங்க, எவனோ வீணா போன தானையா. என்ன சொல்ற பவானி? பவானி கோவமா நாயுடுவையே பாத்துக்கிட்டு இருந்தா.
அப்போ அவங்க எங்களுக்கு என்ன ஆகுவாங்க? உங்களுக்கு மாமா அப்படிதானே பவானி? ஆமா ஆமா, எங்க ஜனங்களை பார்த்தா உங்களுக்கு அப்படித்தானே தோணுது. அவங்க எப்பவுமே இங்க வரமாட்டாங்க, நீங்களும் அவங்க கல்யாணத்துக்கு வர்றது இல்லல்ல, அப்படிதான் கிண்டல் பண்ணுவீங்க. சரி சரி, இப்பவே நேரமாயிடுச்சு, நம்ம போய் தூங்கலாம். காலையில சீக்கிரமா எந்திரிச்சு கிளம்பணும்ல அப்படி சொல்லி எல்லாரும் படுத்து தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில புருஷன் பொண்டாட்டி எந்திரிச்சு கல்யாணத்துக்கு போகிறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு கிளம்பி போனாங்க. போகும்போது ரோட்ல நடந்து போய்கிட்டே, ஏங்க நம்ம எப்படியும் கல்யாணத்துக்கு தானே போறோம், நம்ம பெரிய பையன் சீனாவுக்கு அதுல யாராவது ஒரு நல்ல பொண்ணு வந்தா அவளையே பாக்கலாங்க. இப்ப எல்லாம் வேண்டாம், கொஞ்ச நாள் பார்க்கலாம், கொஞ்ச நாள் பார்த்ததுக்கு அப்புறம் உன் பையனுக்கு பொண்ணை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போனாங்க. தம்பி, நம்ம மூணு பேரு தான் வீட்ல இருக்கோம், அப்பா அம்மா கூட வீட்ல இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு நான் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு அவங்களுக்கும் சேர்ந்து தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அண்ணா, இப்போ என்ன பண்றது? எடுத்த தண்ணிய மறுபடியும் அந்த குளத்திலேயே ஊத்திரலாம், அப்போ தண்ணியும் வேஸ்ட் ஆகாது அப்படின்னு சொல்லி தண்ணிய மறுபடியும் ஊத்துனாங்க. அண்ணே, வெளிய போயிட்டு வரலாமா? ஐயோ வேணாண்டா, அப்பா மறுபடியும் மறுபடியும் சொல்லிருக்காரு வெளியே போக கூடாதுன்னு. அது இல்லடா, அம்மா சொந்தக்காரங்க வருவாங்கன்னு அப்பா சொன்னாருல்ல, அதுக்குதான் அப்படியே வீதி வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலாம். தம்பி, போனா மூணு பேரும் போலாம், உங்களை மட்டும் நான் எப்படி தனியா அனுப்புறது? சரி அப்படின்னு இவங்க ரோட்டு பக்கமா போனாங்க. இப்படி முன்னாடி போய்கிட்டு இருக்கும்போது வழியில ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டு ஒருத்தன் இன்னொருத்தனை கூப்பிட்டான். என்னடா தானையா, இந்த பக்கம் என்ன வந்திருக்க? கல்யாணம் சம்பந்தம் வந்திருக்கு, அத பத்தி பேசதான் வந்தேன். எங்க சொந்தக்காரங்க போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தேன். யாரு வீட்டுக்கு வந்திருக்க? பக்கத்து சந்துல இருக்கிற சுப்பையாவோட பொண்ணை பார்க்க தான் போறேன். ஓ அப்படியா, சரி சரி கிளம்பு அப்படின்னு சொல்லி அந்த ஆள் அங்கிருந்து கிளம்பிட்டான். அந்த வார்த்தை கேட்ட இந்த மூணு பேரு இப்படி பேசிக்கிட்டாங்க. பாத்தியா, நான் சொன்னேன்ல நம்ம வெளியே போய் பார்த்தா நம்ம சொந்தக்காரங்க வருவாங்கன்னு, இப்ப மாமாவை பார்த்துமா? ஆண்ட தம்பி, நம்ம அப்பா ஒரு பேரு தானையான்னு சொன்னாருல்ல, இவரு கூட தானையா தான், இவரு தான் இருப்பாரு. இந்த வழியில வந்த தானையா, இந்த வழியில போற தானையா, இப்படி மூணு பேரும் வந்து தானையாவை பார்த்தாங்க. வணக்கம் வணக்கம். எல்லாருக்கும் முன்னாடி மாமாவை நான் தானே பார்த்தேன், அதுக்கு மாமாவுக்கு முதல்ல நான் தான் வணக்கம் சொல்லுவேன், நீங்கெல்லாம் அப்புறம் சொல்லுங்க. வணக்கம் மாமா. மாமா, இவங்க எல்லாருமே உங்களை மறந்துட்டாங்க, நான் தான் உங்களை முதல்ல பார்த்தேன். வணக்கம் மாமா. யாருப்பா நீங்க? மாமா, நீங்க எங்களை மறந்துட்டீங்க போல, நாங்க உங்க தங்கச்சி பசங்க, எங்க அப்பா சொல்லிருக்காங்க. வாங்க மாமா. தானையா கல்யாண வீட்டுக்காரங்க அப்படின்னு நினைச்சு அவங்க கூடயே போனாரு. தானையாவ வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஒரு சேர்ல உட்கார வச்சாங்க. மாமா உக்காருங்க, அம்மா இன்னைக்கு நிறைய வகை சமையல் செஞ்சிருக்காங்க, நாங்க போய் கொண்டு வரோம். அம்மா, நீங்க என்ன சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்க, நான் செஞ்சு கொடுக்கறேன். முதல்ல தண்ணி கொண்டு வந்து கொடுக்கறேன், அதை குடிங்க.
நான் ரொம்ப நல்லா சமைக்குவேன் மாமா. அம்மா கூட நான் தான் சமையல் செய்வேன். இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் தான் நல்லா சமைக்குவேன். முதல்ல நான் வந்திருக்கிற விஷயத்த கேளுங்கப்பா. என்ன கேப்பீங்க? அப்பா அம்மா எங்க போயிருக்காங்கன்னு தானே? அப்பா அம்மா சொல்லிருக்காங்க நீங்க வருவீங்க அப்படின்னு. தானையா வருவாரு, அவரு தான் உங்க மாமான்னு கூட சொன்னாரு. இவங்க என்ன ஏதோ நினைச்சிருக்காங்க. வழியில போற தானையா அப்படின்னா அது ஒரு பேருன்னு நினைச்சிருக்காங்க போல. இவங்க நினைக்கிறது நல்லாவே இருக்கட்டும், இதனால எனக்கு உபயோகம் ஆனா நல்லது. இவங்கள பார்த்தா பெரிய பணக்காரங்க போல தெரியுது. என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கிருந்து போயிடணும் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே உக்காந்துருந்தான். மாமா, அத்தை நல்லா இருக்காங்களா? அத்தையா? அத்தை ரொம்ப நல்லா இருக்காங்கப்பா. ஆமா, நீ யாரு? நீ பெரியவனா? எப்பவோ சின்ன வயசுல பார்த்தது, இப்போ ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குது. அண்ணன் பேரு சீனையா, என் பேரு கேசவையா, அண்ணன் பேரு கிருஷ்ணய்யா. சீனையா, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, பார்க்க ரொம்ப அழகா இருப்பா. நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிறியா சீனையா? அந்த விஷயத்த பத்தி பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அப்படி சொன்ன உடனே சீனையா வெக்கப்பட்டுக்கிட்டு போயிட்டான். ஐ, எங்க வீட்டுக்கு அண்ணி வர போறாங்களா? இன்னைக்கு நீங்க இங்கேயே இருங்க, எங்க அப்பா அம்மா வந்ததுக்கு அப்புறம் பேசிட்டு போங்க. சரிப்பா. மாமா, டைம் ஆகுது, முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தானையாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க. இப்படி சோறு, பொரியல், மீன், முட்டை அப்படின்னு நல்லா சாப்பாடு கொடுத்தாங்க. தானையா கூட சாப்பிட்டுட்டு எல்லாருமே சாப்பிட்டு அங்கே படுத்து நல்லா தூங்குனாங்க. தானையா எந்திரிச்ச உடனே சீனையா ஒரு கிளாஸ் மோர் கொண்டு வந்து கொடுத்தான். மாமா, உங்க பொண்ணு பேர் என்ன? என் பொண்ணு பேரா? என் பொண்ணு பேரு லக்ஷ்மி. பேர்லயே லக்ஷ்மி இருக்கு மாமா. பேர்ல தான் லக்ஷ்மி இருக்கு, வீட்ல இல்ல. எப்படியோ கஷ்டப்பட்டு வாழ்க்கை நடத்துறோம். அட என்ன மாமா நீங்க போய் இப்படி சொல்றீங்க? வேற என்னப்பா சொல்றது, போட்ட விளைச்சலெல்லாம் போயிடுச்சு, கஷ்டத்துல தான் இருக்கோம். அப்பா வந்த உடனே சொல்லி உங்களுக்கு காசு கொடுக்கறோம். சரிங்கப்பா, நான் இன்னொரு நாள் வரேன். வீட்ல உங்க அத்தையும் லக்ஷ்மியும் தனியா இருக்காங்க, இன்னொரு நாள் வந்து பேசுறேன். ஐயோ கிளம்புறீங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க அப்பா, நான் கிளம்பணும். ஐயோ இல்லங்கப்பா, நான் கிளம்புறேன். முந்தா நேத்து திருடங்க வந்து எல்லா தங்கத்தையும் வாரிட்டு போயிட்டாங்க. என் பொண்ணு மேல ஒரு தங்க நகை கூட இல்ல. அண்ணே, வீட்ல அம்மாவோட நகை இருக்குல்ல, கொண்டு வந்து கொடுங்க அண்ணே. எல்லாமே அன்னிக்காக தானே. ஐயோ அண்ணே, அன்னிக்கு தானே நகைய கொடுத்து அனுப்புங்க. எங்க போக போகுது, இங்க தானே வரும். அப்பா அன்னிக்கு கொடுத்தேன்னு சொன்னா ஒன்னும் சொல்ல மாட்டாரு. இப்படி சீனு பெட்டியோட சாவி கொண்டு வந்து திறந்து கம்மலு, நகை, நெக்லஸ்ன்னு எல்லாமே எடுத்து கொடுத்தான்.
அண்ணே, மாமாவுக்கு எதுவுமே இல்லையாமே, திருடங்க வந்து எடுத்துட்டு போயிட்டாங்களாம். கொஞ்சம் பணம் கூட கொடுங்க அண்ணே. பாவம் மாமாவை பார்த்தா பாவமா இருக்கு, ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க போல. இப்படி பணம் நகை அப்படின்னு அது மட்டுமே இல்லாம வழியில சாப்பிட கொஞ்சம் பொருளுங்களையும் கொடுத்து அனுப்புனாங்க. இப்படி மூணு பேரும் சேர்ந்து எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் தானையவுக்கு போட்டு கொடுத்து அங்கிருந்து அவரை அனுப்பி வச்சுட்டாங்க. ஐயோ அண்ணன், அன்னிக்கு நீங்க பட்டு புடவை ஏதானா எடுத்து கொடுத்துருக்கலாம்ல. அம்மா கிட்ட நல்லா பட்டு புடவைங்க இருக்குல்ல, அதுல ஒண்ணு எடுத்து கொடுத்துருக்கலாம்ல. அங்க கொடுத்திருந்தா அண்ணி எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. தம்பி, அம்மா வருவாங்கல்ல, பேசினதுக்கு அப்புறம் அம்மாவே கொடுப்பாங்கடா. இப்படி மூணு பேரும் உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது பவானி நாயுடு ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அப்பா, கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிச்சா? ரொம்ப நல்லா நடந்துச்சுப்பா. இந்த தடவை நிறைய சொந்தக்காரங்க வந்தாங்க, எல்லாரையுமே பார்த்துட்டு வந்தோம். அதனாலதான் சந்தோஷமா இருக்கும். ஆமாங்க, உங்க மாமா அத்தை அவங்க பசங்க அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க கூட வந்திருந்தாங்க. நல்லதா போச்சுங்க, இந்த தடவை நம்ம எல்லாரையுமே பார்த்தோம். கொஞ்ச நாள்ல நம்ம வீட்டுல நடக்கிற கல்யாணத்துக்கும் எல்லாரும் வருவாங்கல்ல, அப்போ நம்ம வீடு கூட சந்தோஷமா இருக்கும். நம்ம வீட்டுல யாருக்குடா கல்யாணம்? ஆ, மாமா வந்திருந்தாங்க, அவங்க பொண்ணுக்கு அண்ணனை கேட்டுக்கிட்டு. யாரோட மாமாடா? அப்பா, நீங்க தானே சொன்னீங்க மாமா வீட்டுக்கு வருவாங்க தானையா அப்படின்னு. அவங்க ரோட்ல போயிட்டு இருந்தாங்க, நாங்க தான் அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு நல்ல மரியாதை செஞ்சிருக்கோம். டேய், வழியில போற தானையா அப்படின்னா அவன் ஒரு பிச்சைக்காரன்டா, உங்க அம்மா கிட்ட தமாசா சொன்னேன். அப்படியா அப்பா, நாங்க அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு நல்ல மரியாதை செஞ்சு அனுப்பி வச்சிருக்கோம். ஆமாப்பா, அவங்க பொண்ண அண்ணனுக்கு குடுக்கறேன்னு சொன்னாங்க. அவங்க வீட்டுல திருட்டு போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதுக்குதான் நாங்க அண்ணங்கிட்ட அவங்களுக்கு கொஞ்சம் நகை பணத்தை கொடுத்து அனுப்புங்கன்னு நாங்க தான் சொன்னோம். இந்த வேலை செஞ்சிட்டீங்கடா, அவங்க யாரு என்னன்னு தெரியாமையா கொடுப்பாங்க? அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, உங்க புடவை எல்லாம் கொடுக்கவே இல்ல. ஐயோ நாசமா போனவன, பணம் நகை போச்சுன்னு கவலைப்பட்டா புடவை போலன்னு சொல்றியாடா நீ? இந்த மாதிரி முட்டாளு பசங்களுக்கு கல்யாணம் பண்ணோன்னு சொல்ற. இப்ப சொல்லு, இவனுங்களுக்கு கல்யாணம் தேவையா? ஏங்க, இவனுங்கள பத்தி தெரியாம போயிடுச்சுங்க. இவனுங்களுக்கு தான் புத்தி இல்ல, வரப்போற பொண்ணாவது இவங்கள பாத்துக்குவான்னு நினைச்சேன். இந்த நாசமா போனவனுங்க கல்யாணத்தை பத்தி அப்புறமா பேசலாம். முதல்ல நம்ம வீட்ல இருந்து நகை பணத்தை யாரு கொண்டு போனாங்கன்னு பாக்கலாம். இப்படி புருஷன் பொண்டாட்டி வெளியே வந்து யாராவது மூட்டை எடுத்துக்கிட்டு அவங்க வீட்ல இருந்து போனது பாத்தீங்களான்னு விசாரிச்சாங்க. எங்க வீட்ல திருட்டுத்தனம் நடந்து போச்சு, அந்த மாதிரி யாராவது இந்த வழியா போனாங்களா பாத்தாங்களான்னு கேக்கும்போது யாருமே பாக்கலன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. பா, நம்ம வீட்டுக்கு வந்து பொண்ணை குடுக்கறேன்னு சொன்னவரை நீங்க தான் தப்பா புரிஞ்சிருக்கீங்க. ஓ, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகுறது உங்களுக்கு பிடிக்கலையா? இவ்வளோ நடந்தாலும் இவங்க மூணு பேரும் எப்படி பேசுறாங்க பாத்தியா? இவங்கள எப்படி வச்சு வாழ்க்கை நடத்துறது?
இப்படி அவங்க அப்பா தலைய புடிச்சுக்கிட்டு உக்காந்தாங்க. அப்பாவை இப்படி பார்த்து பசங்க கவலைப்பட்டாங்க. எப்படியாவது மாமா எங்க இருக்காருன்னு கண்டுபிடிச்சி அப்பா அம்மா கிட்ட கூட்டிட்டு வந்து காட்டணும்டா, இல்லனா அப்பா அம்மா இப்படிதான் கவலைப்படுவாங்க. இப்படி இவங்க மூணு பேரும் அந்த திருட்டு மாமனை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு ரெண்டாவது பாகத்துல பார்க்கலாம்.